இந்த பரந்து விரிந்த ஏரியில் நம்ம என்ன பண்ணலான்னு தெரியுமா? இதில் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு ரெண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்பு இருக்குது. எப்படி தெரியுமா? இந்த பரந்து விரிந்த ஏரி இருக்குல்ல, இதுக்கு மேலே பெரிய பரண் அமைக்கணும். இந்த ஏரியை முழுவதும் மூடுகிற அளவுக்கு ஒரு பெரிய பரண் அமைக்கணும். இது ஒரு தொழிற்சாலை. எப்படிப்பட்டதுன்னா ஆடு கோழிகளை வளர்க்கிற ஒரு தொழிற்சாலை. அதில் ஆடு இருக்கணும், கோழிகளை வளர்க்கலாம், வான்கோழிகளை வளர்க்கலாம். அதோட கழிவுகள் இந்த ஏரியில் விழணும். மேலே பரண் முழுவதுமாக மூடிடணும். இது ஒரு பெரிய தொழிற்சாலை மாதிரி மிகப்பெரிய திட்டம் தான் இது. இதை ஃபுல்லாக மூடி ஃபுல்லாக பரன்களால் மூடிட்டு அதோட கழிவுகள் எல்லாமே வந்து கோழி கழிவுகள், ஆட்டு கழிவுகள் எல்லாமே இந்த தண்ணியில் விழணும். அப்போ இந்த தண்ணீரை இந்த தண்ணீரோட ஆ இதை வந்து ஆழப்படுத்தணும். முதல்ல இது ஒரு கிணறு போல் மாற்றணும். ஒரு அகலமான ஒரு ரொம்ப பரந்து விரிந்த ஒரு பெரிய கிணறு இது. இது வந்து ஒரு ஏரின்னு சொல்ல ஏரின்னு சொல்லக்கூடாது. ஆழமான ரொம்ப ஆழத்தை அதிகப்படுத்தும் போது ஒரு இது ஒரு பரந்து விரிந்த ஏ ஒரு கிணறு போல் இருக்க வேண்டும். அப்போ தான் புதிய தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த தண்ணியை நம்ம நீர் சுழற்சி பண்ணணும். இந்த இங்கே வந்து கழிவுகள் விழுந்துக்கிட்டே இருக்கும். ஆட்டு கழிவு, கோழி கழிவு எல்லாமே இதற்கு மேலே நம்ம பரண் அமைத்து அதில் ஆடு வளர்க்குறோம், கோழி வளர்க்குறோம். அதோட கழிவுகள் இந்த தண்ணியில் விழுந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த தண்ணியை நம்ம சுழற்சி விவசாயத்துக்கு பாய்ச்சணும். இந்த பக்கம் இருக்கு பாருன்னா விவசாய நிலம் இருக்குது. அப்போ இந்த தண்ணீரை நம்ம விவசாய நிலத்துக்கு பாய்ச்சிக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கழிவுகள் விழுந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த கழிவுகள் இதில் போகும்போது அந்த தண்ணி கெட்டு போய் நாற்றம் அடிக்க ஆரம்பிச்சிடக்கூடாது. ஏன்னா மேலே வந்து ஆடு கோழிகள்லாம் வளர்ந்துக்கிட்டு இருக்குது. அப்புறம் ஒரு சாக்கடையாக செப்டி டேங்க் மாதிரி ஆகிடும். அதனால் அந்த தண்ணீர் வந்து நம்ம இந்த தண்ணீர் வந்து கழிவுகள்லாம் போகும்போது நல்ல உரம் உரமுள்ள தண்ணீராக மாறும். நல்லா அமோனியா, கோழி கழிவுகளில் அமோனியா நிறைய ஊட்டச்சத்துலாம் இருக்குது, ஆட்டு கழிவுகளில் நிறைய இருக்குது. அப்போ அந்த தண்ணீரை அப்படியே நம்ம விவசாய நிலத்துக்கு பாய்ச்சிரும். அதே நேரத்தில் புதிய தண்ணீர் இங்கே வந்துக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா நம்ம இந்த ஏரியா இன்னும் ஆழப்படுத்தணும். இப்போ இந்த ஏரியோட ஆழம் ஒரு பத்து அடின்னு வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு முப்பது அடி பெரிய அகலமாக பெரிய கிணறு போல் முப்பது அடி ஆழமுடைய ஒரு கி ஒரு பறந்து விரிந்த கிணறு போல் உருவாக்கி மேலே பரண், மேலே ஆடு மாடு ஆடு கோழி வான்கோழி என்னெல்லாம் இருக்குமோ வளர்த்து அதில் நம்ம ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு கூட வேலை. இது பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கணும். ஈ ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு அல்லது ஒரு ஆயிரம் பேருக்கு கூட நீங்கள் வேலை கொடுக்கலாம். உற்பத்தி, கோழி உற்பத்தி, ஆட்டு ஆடு உற்பத்தி கிடைக்கிது. கீழே வந்து இந்த கழிவுகள் இந்த இந்த தண்ணியை நம்ம விவசாய நிலத்துக்கு பயன்படுத்தலாம். அல்லது வந்து இதில் வந்து இந்த கழிவுகளை சாப்பிடுகிற மீன்களை வளர்க்கலாம். இந்த பறந்து விரிந்த ஏரியில் நம்ம ஆழப்படுத்தி அப்போ எப்போவுமே இந்த பறந்து விரிந்த ஏரியில் தண்ணி இருக்கணும்னா இதை ஆழப்படுத்தணும். அதில் மீன்களை வளர்க்கணும். அந்த மீன் என்ன பண்ணும் அப்படின்னா அந்த கோழி கழிவுகளை சாப்பிடும். கோழி கழிவுகளை சாப்பிட்டு தண்ணீர் கூட சுத்தமாக தான் இருக்கும். பாருங்கள். அப்போ இதில் மீன்கள் உற்பத்தி ஆகுது, அப்புறம் ஆடுகள் உற்பத்தி ஆகுது, கோழிகள் உற்பத்தி ஆகுது. அப்போ அது உணவு உற்பத்தியை வந்து மக்களுக்கு வந்து நல்லா மீன் கிடைக்கும், கோழிகள் கிடைக்கும், ஆடு கிடைக்கும். இந்த மாதிரி அது அது மூலம் உணவு உற்பத்தி, அப்புறம் வந்து மக்களுக்கு வேலை வாய்ப்பு. பாருங்கள் எவ்வளோ பெரிய வேலை வாய்ப்பு பாருங்கள். மக்களுடைய தேவைகள் பூர்த்தி. இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஏராளமான ஏ ஒவ்வொரு ஏரி இருக்குது ஒவ்வொரு கிராமத்துலேயும். அப்போ அந்த ஏரியை வந்து நம்ம வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்துகிற பாருங்க. இந்த ஏரியை வந்து விவசாயத்துக்கு தான் பயன்படுத்துவாங்க. அப்படிங்கும்போது அந்த ஏரி தண்ணீரில் அந்த கோழி கழிவுகள், ஆட்டு கழிவுகள் விழுது. விழும்போது அந்த தண்ணி ஊட்டச்சத்து ஊட்டச்சத்து நிறைந்த உணவாக அது மாறி தண்ணீராக மாறிவிடுகிறது. அப்போ விவசாயத்துக்கு தேவையான இயற்கை உரம் அதிலே கிடச்சிருது.
அப்புறம் மீன்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அப்புறம் மேலே கோழிகள், ஆடுகள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அது வான்கோழியாக இருக்கலாம், வாத்துகளாக இருக்கலாம். வாத்துகள்லாம் தண்ணியில் தான் இருக்க விருப்பப்படும். அப்போ நம்ம வந்து மேலே கோழி, வான்கோழி, இந்த மாதிரி ஆடுகள் இதெல்லாம் நம்ம வளர்க்கணும். இப்படி வளர்க்கும் போது எவ்வளோ பெரிய வேலைவாய்ப்பு பாருங்கள். இந்த பறந்து விரிந்த ஏரியில் எவ்வளோ பெரிய வேலைவாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். உணவு உற்பத்தி செய்யப்படும். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஏரிக்கு மேலேயும் இந்த மாதிரி பரண் அமைக்கணும். அது வந்து திட்டமிட்டு இரும்பு ராடு அல்லது ஸ்டீலில் வந்து துருப்பிடிக்காத இரும்பு ராடுகள்லாம் ரொம்ப திட்டமிட்டு பண்ண வேண்டிய. கடல்லே வந்து டீசல் எடுக்கிறாங்கல்ல, கடலில் பெட்ரோலியம் அந்த எண்ணெய் வளத்தை எடுக்கிறாங்கல்ல, கடல்லே எடுக்கும்போது இது என்ன ஏரி ஏமாத்திரம், இதெல்லாம் வந்து வெயில் காலத்தில் வந்து வற்றி போயிடும். அப்போ அந்த டைமில் இந்த கட்டமைப்புகளெல்லாம் உருவாக்கிடலாம். எவ்வளோ வேலைவாய்ப்பு இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க இருக்கிற அத்தனை இந்த ஏ ஒரு ஏரியிலேயே ஆயிரம் குடும்பங்களுக்கு தேவையான வேலைவாய்ப்பு கிடைக்கிது அப்படின்னா, இதில் வர்ற வருமானத்தை வச்சு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்க வேண்டியதுதான். அப்போ இந்த ஒரு ஏரியிலே ஆயிரம் பேர்னா இந்த தமிழ்நாடு முழுக்க கிட்டத்தட்ட நம்ம இதுலேயே ஒரு பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துடலாம்.